என்எஸ்வி
நன்றி. மாவட்ட பொருளாளர்களை இங்கு அழைக்கிறோம்.
வெறுஞ்ச இருக்காங்க.
இந்த படத்தை மட்டும் எடுத்தேன்.
ஆ, இது பிடிச்சாலுமா பள்ளமா இருக்குது.
நல்லா முகத்தை அழகாக காட்டுங்க. எடுத்து போடுறேன் பாருங்க. சினிமா பார்க்கறது மாதிரி பாருங்க.
ஒயர்ல சிக்கிக்கு சார் பார்த்து.
அதெல்லாம் சிரிக்க மாட்டேன்.
பாட்டுக்கு பாட்டு, பதில் பாட்டு, தினம் பாட்டு பாடணும்.
வெரி குட், வெரி குட். கை கொடுங்க. நீங்கள் தான் எப்பொழுதுமே பார்த்து விமர்சனம் பண்ணுறீங்களா? விமர்சனம் அழகால இருக்கு. ரொம்ப அழகாக போட்டீங்க.
யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
நல்லா அழகாக பாருங்க.
அழகா தான் இருக்கும்.
ஆ, நல்லா அழகாக பாருங்க. நல்லா நீங்கள் பார்க்கலாம் யூடியூப்பில் உங்களை. பாருங்க சார்.
நீயா போன போ, அது
ஆ, சிரிப்போட பாருங்க உங்களை.
நீங்க சும்மா சேர்ந்தோம்.
எல்லாம் யூடியூப்பில் போடுறேன், உங்கள் முகத்தையெல்லாம் பாருங்க சார். ஒரு சிரிப்பு சிரிங்க, அவ்வளோதான்.
ஒரு சிரிப்போட பாருங்க சார்,
சிரிப்போட பாருங்க, பேப்பி எடுங்க அப்படியே.
சிரிப்போட பாருங்க. ஆ கரெக்டு.